தமிழக முதல்வர் கழக தளபதிகளின் கட்டளை ஏற்று இன்று புவனேஸ்வருக்கு திரு அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா அவர்களும் நானும் அவர்களும் முறையாக வந்து திரு நவீன் பட்நாயக் அவர்களை சந்தித்து தமிழகத்திலே நடைபெறவுள்ள அனைத்து தலைவர்களுடைய கூட்டத்திற்கு அழைப்பினை நேரடியாக வந்து அனைவரும் கண்டிப்பாக நம்முடைய முதல்வர் அழைப்பு ஏற்று அதில் நான் பங்கு பெறுவேன் என்ற உறுதியினை எங்களுக்கு தந்துள்ளார்கள். மேலும் இந்த வர இருக்க சீர் மறுசீரமைப்பு வங்கி பாதகத்தை அவர் நன்கு ஒரு உணர்கிறார்கள். குறிப்பாக இந்த ஏழு மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளம், ஆந்திரம், தெலுங்கானா, கர்நாடகம், ஒடிசா, பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள் பாதிப்பினை நன்கு உணர்ந்தவர். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் கலைஞருடைய மிகுந்த நட்பை வைத்திருப்பவர். ஆகையால் கட்டாயமாக இந்த போராட்டத்திலே நியாயம் கிடைக்க வேண்டும் போராட்டத்திலே அவர் பங்கு பெறுவார் என்ற உறுதியை தந்துள்ளார். தமிழக முதல்வர் கழக தளபதிகளின் கட்டளை ஏற்று இன்று புவனேஸ்வருக்கு திரு அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா அவர்களும் நானும் அவர்களும் முறையாக வந்து திரு நவீன் பட்நாயக் அவர்களை சந்தித்து தமிழகத்திலே நடைபெறவுள்ள அனைத்து தலைவர்களுடைய கூட்டத்திற்கு அழைப்பினை நேரடியாக வந்து அனைவரும் கண்டிப்பாக நம்முடைய முதல்வர் அழைப்பு ஏற்று அதில் நான் பங்கு பெறுவேன் என்ற உறுதியினை எங்களுக்கு தந்துள்ளார்கள். மேலும் இந்த வர இருக்க சீர் மறுசீரமைப்பு வங்கி பாதகத்தை அவர் நன்கு ஒரு உணர்கிறார்கள். குறிப்பாக இந்த ஏழு மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளம், ஆந்திரம், தெலுங்கானா, கர்நாடகம், ஒடிசா, பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள் பாதிப்பினை நன்கு உணர்ந்தவர். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் கலைஞருடைய மிகுந்த நட்பை வைத்திருப்பவர். ஆகையால் கட்டாயமாக இந்த போராட்டத்திலே நியாயம் கிடைக்க வேண்டும் போராட்டத்திலே அவர் பங்கு பெறுவார் என்ற உறுதியை தந்துள்ளார்.